எங்கள் குமரன் கிட்ட கங்கா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிவினை வந்து எதுக்கு இவ்வளோ நாளாக அவன் இங்கேயே இருக்கான், அவனை முதல்ல கொடைக்கானல் போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே குமரனுக்கு கோவம் வந்துடுது. ஏன் கங்கா ஏன் அவனை கொடைக்கானல் போக சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு உடனே இங்கே குமரன் கேட்கவும் கங்காவுக்கு வந்து கோவம் வந்துடுது. ஏன் உங்கள் ஃப்ரெண்டை போக சொன்னால் உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதோ, அவர்னால தான் எல்லா பிரச்சனையும், பார்த்தீங்கல்ல இந்த யமுனாவை என்ன பண்ணி வச்சுருக்கான்னு கேட்கும்போது அதுக்கு நம்ம யமுனாவை தான் திருத்தணும், அதுக்காக எதுக்கு நீ குமரனை திட்டுற அப்படின்னு கேட்க அப்போ வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க, யமுனா கிட்டே எதுவுமே பேச முடியல, அப்போ இவர் போயிட்டா அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவா அப்படின்னு கேட்க உடனே குமரன் சொல்கிறாரு, அவள் ரொம்ப வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவா, உனக்கு தெரியுமா, யமுனா வந்து நானுமே நினைக்கிறேன் இந்த மாதிரி நிவினை லவ் பண்ணுறான்னு, அப்படி இருக்கும்போது அவள் எப்படி அவள் வேலையை பார்ப்பா சொல்லு, கொடைக்கானலுக்கு நிவின் போயிட்டா இவருக்கு பைத்தியமாக பிடிச்சிரும் கங்கா, இது தேவையில்லாத வேலை, நம்ம நம்ம வீட்டு பொண்ணை தான் கண்டிக்கணும், அவர் யார் நம்மளுக்கு அப்படின்னு கேட்க உடனே இங்கே கங்கா அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியாது அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்க, இல்லை கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட ஒழுங்காக சொல்லி அவரை போக சொல்லுங்கள், தேவையில்லாமல் யமுனா வாழ்க்கையில் இப்படி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்ல உடனே இவர் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்டு வீட்டுக்கு வரவே அதை காவேரி வந்து வீட்டுக்கு வரவங்க பார்த்துட்டு என்ன மாமா ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்க, இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஏன் மாமா அக்கா ஏதாவது சொல்லுச்சா அப்படின்னு கேட்க, கரெக்டாக சொல்லிட்டப்பா, உங்கள் அக்கா தான் பேசுகிறதே சரியில்லை அப்படின்னு சொல்ல, ஏன் மாமா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் வந்து நிவின்கிட்ட பேசி அவனை கொடைக்கானல் போக சொல்லி சொல்கிறா, சொல்லுப்பா நீயாவது சொல்லு, எப்படி நான் போக சொல்ல முடியும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரியும் நீங்கள் என்ன சொன்னீங்க அதுக்கு அப்படின்னு கேட்க, நான் எப்படி அதை சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் எதுவும் நிவின்கிட்ட சொல்ல வேணாம், நிவின் வந்து இங்கேயே இருக்கட்டும் அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் காவேரி இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, ஏன் மாமா உங்களுக்கு நிவினை எத்தனை வருஷமாக தெரியும்னு கேட்க, இது என்னப்பா சொல்கிற, எனக்கு அவனை பிறந்ததுலேருந்தே அவனை எனக்கு தெரியும், அவனும் நானும் ஒன்றாவே விளாண்டு ஒன்றாவே வளர்ந்துருக்கோம், ஏன் கேட்குற அப்படின்னு கேட்க, இல்லை அவர் நல்லவர் தானே அப்படின்னு கேட்க, இதை நீ என்கிட்ட கேட்கணுமாப்பா உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல, யமுனாக்கு கரெக்டாக இருப்பார்ல அப்படின்னு கேட்க, என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா நான் முடிவு பண்ணிட்டேன், யமுனாவையும் நிவினையும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் மாமா அப்படின்னு சொல்ல உடனே குமரனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இதே தான்ப்பா நான் கங்காட்டையும் சொன்னேன், ஏன் நிவினும் யமுனாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன தப்புன்னு கேட்டதுக்கு அவள் என்கிட்ட பாஞ்சிக்கிட்டு வந்துட்டா, அவளை நீ எப்படி சமாளிக்க போகிற அப்படின்னு சொன்னதுக்கு, கங்கா அக்கா கோவத்தையெல்லாம் நான் ஈஸியாக சமாளிச்சிருவேன் மாமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு கேட்டதுக்கு உடனே இவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. குமரனும் ஏன்பா வீட்டில் எல்லாரும் ஒத்துக்குருவாங்களான்னு கேட்க, அதெல்லாம் ஒத்துக்குருவாங்க, நீங்கள் ஏன் அதை பற்றி சொல்கிறீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் யமுனா இவ்வளவு லவ் பண்ணுறேன்னு என்கிட்டயே சொல்லும்போது அவளை எப்படி மாமா தனியாக விட முடியும், நிவினும் நல்லவன் தான், அவனோடய இவளை சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்ல உடனே அப்போ நிவினும் வந்து லவ் பண்ணுறாரான்னு கேட்க, இல்லை இல்லை மாமா அப்படின்னு சொல்ல, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இது பண்ணுவ, எப்படி நீ சேர்த்து வைப்ப அப்படிங்கிறபோது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜய் கவனிச்சிட்டு இருக்காரு. விஜய் வந்து இவங்களை நோக்கி வர்றதை பார்த்துட்டு காவேரியும் பார்க்குறாங்க. இப்போ தான் நம்மளை திட்டுனாரு, மறுபடியும் எதுக்கு இங்கே வராரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே போயிடுறாங்க. இவர் வந்து குமரன்ட்ட வந்து பேச வர்றாரு. ஆமாம் பாஸ், எப்படி இருக்கீங்க, ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் ரொம்ப பிஸி ஆகிட்டீங்கன்னு விஜயை பார்த்து குமரன் சொல்ல ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. ஓ நாங்கள் தான் பிஸி ஆகிட்டோமா, அப்போ நீங்கள் பிஸி ஆகலை, வந்ததுலேருந்து ஒரு ஹாய் கூட சொல்லலையே நீங்கள், ஏன் உங்கள் ஒய்ஃப் எதுவும் திட்டுவாங்கன்னு பயந்துட்டு இருக்கீங்களான்னு கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்லை, கங்கா முன்ன மாதிரி இல்லை, ரொம்பவே மாறிட்டா, நம்ம கொடைக்கானல் போயிட்டு வந்ததுலேருந்து அவள் நல்லாவே மாறிட்டான்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து ஒன்றாயிட்டீங்கன்னு சொல்லுங்கள், ரெண்டு பேருக்கும் ஒரு தனியாக ஒரு வீடு பார்க்கலான் இருக்கேன், நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்க, எதுக்கு அந்த வீடுலாம், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல, எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, எல்லாரோடையும் ஒன்றா ஜாலியாக இருக்கிறது தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன இப்படி சொல்கிறீங்க, இந்த காலத்தில் ஒவ்வொருத்தவங்க தனியாக ஒய்ஃபோட போகிறது தான் விரும்புகிறாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்க உடனே இவரும் ஆமாம் ஆமாம் நானும் உங்களை பார்க்கத்தான் செய்கிறேன், எப்போவுமே நீங்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கிறது ஒரு மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா தான் இருக்குது, இந்த மாதிரிலாம் ஃபேமிலி வந்து இந்த காலத்தில் அமைகிறது ரொம்ப கஷ்டம். சென்னையில் பார்த்துருக்கீங்களா, எல்லாருமே ரெண்டு பேர் தான் இருப்பாங்க ஒரு குடும்பத்துக்கே, அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி தாத்தா பாட்டின்னு நிறைய பேர்லாம் இருக்கவே மாட்டாங்க. அந்த வகையில் நீங்கள் வந்து கொடுத்து வச்சவங்களாம். சொல்லப்போனால் நம்ம ரெண்டு பேர் ஃபேமிலிலையும் தான் கொஞ்சம் கொஞ்சம் நிறையா பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல உடனே நம்ம குமரன் சிரிக்கிறாரு. அம்மா இவ்வளோ நேரம் நீங்களும் காவேரி என்னமோ பேசிகிட்டு இருந்தீங்களே, என்ன பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே குமரன் வந்து அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இல்லை நம்ம யமுனா விஷயமா தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் காவேரி என்கிட்டயுமே சொன்னா அந்த மாதிரி நிவினை வந்து யமுனா லவ் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தா, அதை பற்றி என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தீங்கன்னு சொல்ல உடனே குமரன் வந்து சிரிக்கிறாரு. இல்லை நிவின்க்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஷாக்காகவும் அப்படியே சிரிச்சுட்டும் கேட்குறத பார்த்துட்டு, என்ன நீங்கள் எங்களை விட நீங்கள் சந்தோஷமாக ஆவீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. இல்லை அதை கேட்கல, இல்லை சும்மா நார்மலாக தான் கேட்குறேன், காவேரி அப்படி சொன்னா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஏன் அப்படின்னு சொல்ல, இது நடக்குமா, கண்டிப்பாக நிவின் வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிடுவாரா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே குமரனோ காவேரி ஒன்று நினச்சா அதை நடத்தாமே விட மாட்டா, அவள் வாழ்க்கையில் ஏதாவது சொதப்பல் பண்ணுவாளே தவிர அவங்க தங்கச்சிகளோட வாழ்க்கையில் அவங்க தங்கச்சிலாம் என்ன விரும்புகிறாங்களோ அதை தான் செஞ்சு கொடுப்பா. அந்த வகையில் கண்டிப்பாக நிவின் வந்து எனக்கு சகலையாக போகிறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள், ஒரு பக்கம் நிவின், அதனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் தான் வந்து என் கூட நல்லா இது பண்ணுவீங்களான்னு நினச்சேன், இப்போ நீங்கள் தான், நீங்களும் நானும் தான் ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டோமே. அடுத்து நிவின் சொல்லவே வேணாம், நிவின் ஏற்கனவே நிவினும் நானுமே தோஸ்து, இதில் அவன் யமுனாவை கல்யாணம் பண்ணிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்ல, இனிமேல் நர்மதா தான், அவளும் இப்போ குட்டியாக தான் இருக்கா, அவள் இனிமேல் வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவளை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்ல, என்ன பாஸ் நர்மதா கல்யாணம் வர யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. சரி என்ன நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல் அப்படின்னு கேட்குறதுக்கு உடனே விஜய், ஆமாம் நிவின் யமுனா கல்யாணம் ஆச்சுன்னா உங்களை விட நான் தான் சந்தோஷப்படுவேன் அதிகமாக அப்படின்னு சொல்ல, உடனே குமரன் என்ன சொல்கிறீங்க, ஏன் உங்களுக்கு நிவின் அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அப்படி இல்லை, இது வேற ஒரு காரணம், அது உங்களுக்கு இப்போ சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இந்த மனுஷன் என்ன இப்படி சந்தோஷப்படுறாரு? அப்புறம் நான் இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், நான் போய் ஏதாவது உங்களுக்கு எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன எடுத்துகிட்டு வர போகிறீங்கன்னு கேட்க, அதான் பாஸ் நம்ம கொடைக்கானலில் ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டில் காட்டுற மாதிரி காட்டுறாரு. ஐயையோ இப்போ இங்கேயா, வேண்டவே வேண்டாம், அன்னைக்கே வந்து நம்ம கங்கா ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டா, அப்புறம் அவ்வளவுதான், வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. பொண்டாட்டிக்கு போய் இப்படி பயப்படுறீங்களே, இப்போ பாருங்கள் என் காவேரிகிட்ட மட்டும் இதை சொன்னால் போதும், உடனே உங்களுக்கு ஆம்ப்லேட் கொண்டு வரவா, அது கொண்டு வரவா, இது கொண்டு வரவான்னு வந்து நிற்பா தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சவர் தான் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஆமாம் நார்மலாகவே காவேரி மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுனா கஷ்டம், அவளை மாதிரி குடும்பத்தை பார்த்து பார்த்து செய்கிறவ புருஷனை எந்த அளவுக்கு பார்த்துக்கிருவா, அந்த விதத்தில் நீங்கள் கொடுத்து வச்சவர் தான் அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய்ன்னு சொல்கிறாரு. காவேரி வீட்டுக்குள்ளே போனவங்க வெளியே வந்துடுறாங்க. என்ன ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அது நாங்கள் ரெண்டு பேரும் சகலைங்க, என்ன வேணாலும் பேசிக்கிறோம், உனக்கு என்ன அப்படின்னு சொல்ல, உடனே காவேரியும் ஓ அப்படி சரி சரி இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய கலாய்க்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, அப்படியும் வச்சுக்கிடலாம், சரி நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்க, உடனே குமரன் ஆமாம் ஆமாம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரொம்பவே வந்து விஜய் வந்து உன்னை காணான்னு தவிச்சு போய் இங்கெல்லாம் வந்திருக்காரு பாத்தியா காவேரி, எப்படி புருஷனாக நீ கைக்குள்ளே வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த கங்கா தான் இருக்கா, என்னை அப்படியே விட்டுட்டா பாரு அப்படின்னு. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் உள்ளே போக போகிறாங்க. அப்போ காவேரி கேட்குறாங்க விஜயை பார்த்துட்டு என்ன பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு. உங்கள் மாமா தான் சொன்னார் இந்த மாதிரி யமுனாக்கும் நிவின்க்கும் நீ கல்யாணம் பண்ணி வைக்க போகிறதா, அப்படியா உண்மையா அப்படின்னு கேட்க, ஆமாம் இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ நீங்கள் நிவின்க்கு தனியாக வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்களே அது என்ன ஆகுதுன்னு யோசிக்கிறீங்களா, அதெல்லாம் ஒரு ப்ராமிஸ், கேவலமான ப்ராமிஸ், தேவையில்லாத வேலை உங்களுக்கு. உங்களை வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் 7 மாதத்துக்கு அப்புறம் நான் போய் நிவினோட வாழ்ந்துட்டுருப்பேனா, என்னை பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி தெரியுது, கண்டிப்பாக நான் நிவினை வந்து யமுனாவை தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், அதுவும் நடக்க தான் போகுது, நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்ல, சரி சரி நடந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதோட விஜய் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சி சிரிக்கிறாரு. எனக்கும் நடந்தால் சந்தோஷம்தான் காவேரி, என் பொண்டாட்டி நீ என் பக்கத்துலேயே இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், இதுக்கு மேலே உன்னை பிரிஞ்சு என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. 7 மாதத்துக்கு அப்புறம் எப்படியும் நிவினும் யமுனாவுக்கும் நீ கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன்னா நீ எப்படியும் ஃப்ரீ ஆயிடுவ, நிவின் எப்படியும் உன் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டார், அதுக்கப்புறம் நான் பண்ணி கொடுத்த சத்தியம் கித்தியம்லாம் அது ஒன்றும் இல்லாமல் போயிடும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. என்ன ஈன்னு என்னைய பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு உடனே ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்லிடுறாரு. இப்போ எல்லாம் ஆகும்னா சும்மா சும்மா சிரிக்கிறீங்க, ஏன் சிரிக்கிறீங்கன்னு எனக்கே தெரியல கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு, உங்ககிட்ட இருந்து யாரு தான் என்னை காப்பாற்ற போகிறாங்களான்னு சொல்ல, யாருனாலையும் உன்னை காப்பாற்றவே முடியாது, இந்த விஜய் கூட தான் உன்னோட லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரி அதிர்ச்சியாக அப்படியே கண்ணை விரிச்சிட்டு பார்க்குறாங்க. என்ன அப்படி கண்ணை விரித்து பார்த்துட்டா நாங்கள் பயந்துருவோமா, பே உள்ளக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இப்பப்போ வாயெல்லாம் ரொம்ப உங்களுக்கு நீளதாங்க செய்யுதுன்னு சொல்ல, எல்லாம் உன்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரிக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. இருங்க உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, என்னது வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே ராகினி அதை பார்த்துட்டு பொங்குறாங்க. ரெண்டு பேரும் என்ன ரொம்ப தான் நடிச்சிட்டு இருக்காங்க, இன்னமும் இப்போ தான் கல்யாணம் முடிஞ்ச கப்புள்ஸ் மாதிரி இப்போ 5 மாதம் ஆச்சு இவங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த அஜய் வந்து நம்மளை கண்டுக்கிறானான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு புகஞ்சு தள்ளுறாங்க. காவேரி விஜயோட லைஃப்பில் நிவின் வந்து இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் வந்து யமுனாவோட என்னைக்கு கல்யாணம் ஆகுதோ அப்போ தான் வந்து இந்த விஜய்க்கும் காவேரிக்கும் ஒரு விடிகாலம் நடக்கும். அதையும் தான் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போமே.